பிராணாயாமம். பிராணாயாமம் செய்யும் முறைகள் என்னென்ன? ஒன்று, ஏகநாடி சுத்தி. இரண்டு, சகபூர்வ பிராணாயாமம். மூன்று, பிரமரி பிராணாயாமம். நான்கு, கபாலபதி. ஐந்து, கங்த்ரிசா. ஆறு, சீத்தலி. ஏழு, சீதகாரி. எட்டு, சனந்தா. குறிப்பு: மேலே கூறியவைகளை கண்டிப்பாக ஒரு குருவின் மூலம் கற்பது நல்லது. இல்லையேல் கேடுகள் விளையலாம். உஷாராக செய்து பழகுங்கள். படித்து செய்வதை விட பயிற்சி மூலம் கற்பது நல்லது. பிராணாயாமம் உயிர் வளர்க்கும் பிரச்சனையாகும். உயிர் வளர செழிக்க இறைவனை காண பிராணாயாமம் முக்கிய பயிற்சியாகும். பிராணாயாமம் என்பது என்ன? எப்போது செய்ய வேண்டும்? பிராணாயாமம் என்பது ஒரு குருவின் மூலம் தீட்சை பெறுதல் வேண்டும். அதனை தினசரி கட்டாயம் மூன்று வேளை காலை, மதியம், இரவு, மாலையிலும் செய்யலாம். நேரங்களில் உணவு உண்பதற்கு முன்பாக செய்து வர பலன் அதிகரிக்கும். பிராணாயாமம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கிய பயிற்சியாகும். ஒவ்வொருவரும் அவசியம் தெரிந்து பயிற்சி செய்ய வேண்டும். உயிரினை அறிந்து இறைவனுடன் கலக்க உதவும் பயிற்சியாகும். பிராணாயாமமும் தியாகமும் உயிர் நலம் காக்கும். தியானம். பிராணாயாமம் என்பது என்ன? பிராணன் என்றால் நம்மில் இருக்கும் மூச்சாகும். உள்ளே இழுப்பதற்கு பிராணன் என்று பெயர். வெளியில் விடும் மூச்சுக்கு அபானல் என்று பெயர். அபானனை வெளியில் நிரந்தரமாக போய்விடாமல் தடுத்து நிறுத்தி நசிந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பிராணாயாமம் என்று பெயர். அந்த பயிற்சியை ஒரு குரு மூலம் உபதேசம் பெற்று நம் வாழ்நாள் பூராவும் பிராணாயாமம் செய்து மோட்சம் அடைவோமாக. பிராணாயாமம் தியானத்தால் என்ன பயன்? திருமூலர் கூறுகிறார். நயனம் இரண்டும் நாசிமேல் வைத்திட்டு உயர் விழா வாயுவை உள்ளடக்கி துயரலு நாடியே தூங்க வல்லார்க்கு பயனிது காயம். பயம் இல்லைதானே? பிராணாயாமம் செய்து பழகியவர்களுக்கு யம பயம் என்கிற சாவு கிடையாது என்று தெள்ளத்தெளியே கூறியுள்ளார். இரவா நிலை பெறலாம். தியானத்தின் பயன் என்ன? திருமந்திரம் என கூறும் தமிழ் மந்திரம் எழுதிய திருமூலர் கூறுகிறார். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருப்பினும் கண்ணால் அமுதினை கண்டறிவார் இல்லை உன் நாடியுள்ள ஒளியுற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே என கூறியுள்ளார். அதாவது எவன் ஒருவன் உள்நாட்டத்துடன் இறைவன் நினைவுடன் இருக்கிறானோ அவனிடம் இறைவனை அவனில் காணலாம் என்கிறார். தியானமும் பிராணாயாமமும் ஒவ்வொருவருக்கும் இன்றி அமையாததாகும்.
பிரம்மச்சரியம் பிரம்மச்சரியம் குறித்து விளக்கமாக கூற முடியுமா? பிரம்மச்சரியம் என்பது இல்லறத்தில் உள்ளவர்களால் கடைபிடிக்க முடியாத ஒன்று என்று பலர் கூறுகின்றனர். அதையே முழுமையாகவும் பலர் நம்புகின்றனர். அது ஒரு தவறான கருத்தாகும். பிரம்மச்சரியத்தை இரண்டு விதமாக பிரித்து பார்க்கலாம். ஒன்று, இல்லற பிரம்மச்சரியம். இரண்டு, துறவற பிரம்மச்சரியம் என்பவைகளாகும். விந்து விட்டவன் நொந்து கெட்டான் என்பார்கள். அதிகளவில் உடல் உறவு கொண்டவன் நோய் நொடி பெற்றவன் ஆவான். தவறான உணவு முறையால் மல சிக்கலும் அதிக அளவில் உடல் உறவினால் விந்து செலவு செய்தவன் ஏதாகிலும் ஒரு நோயினால் கண்டிப்பாக அவதிப்படுவான் என்பது உறுதி. ஒன்று, இல்லற பிரம்மச்சரியம். திருமணம் செய்து கொண்டு குழந்தை பேற்றினை பெற்ற பின்பு இல்லற வாழ்விலே இல்லற பிரம்மச்சரியம் கடைபிடிப்பது. இப்போது பரவலாக பேசப்பட்டு வரும் எய்ட்ஸ் பற்றி பயமில்லாது ஒருவனுக்கு ஒருத்தி என்றும் ஒரு திக்கு ஒருவன் என்றும் திடமான எண்ணத்தில் மனம் பிறழாது வாழ்வதுதான் இல்லற பிரம்மச்சரியம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆணும் பெண்ணும் இல்லற வாழ்வில் ஈடுபட்டதும் ராமலிங்க அடிகளார் கூறியது போல மைதுனம் ஒன்று பதினாறாவது வீசம் என்று ஒரு கணக்கிட்டு கூறியுள்ளார்கள். அதாவது பதினாறில் ஒன்று என்பது பதினாறு தினங்களுக்கு ஒரு முறை மைதுனம் உடல் உறவு கொள்ளும் அளவினை தீர்க்க தரிசனமாக கூறியுள்ளார்கள். அப்படி வாழ்ந்து காட்டுதல் தான் இல்லற பிரம்மச்சரியம் என்று கூறலாம். அதனையே மகாத்மா காந்தி அடிகளும் இல்லறத்திலிருந்தே நான் பிரம்மச்சரியம் என்பதை மனதால் பூரணமாக ஏற்றுக்கொண்டேன் என்கிறார். வாழ்க்கையில் திருமணமான பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது வரை உள்ளவர் கள் மாதம் இருமுறை உடல் உறவு கொண்டால் போதுமானது என்றும், நாற்பத்தி ஒன்று வயது முதல் அறுபது வயது வரை மாதம் ஒரு முறை உடல் உறவு கொண்டால் போதுமானது என்றும், அறுபத்து ஒன்று வயதுக்கு மேல் உடல் உறவே தேவையில்லை என்றும் ஒருவன் திடமான எண்ணத்தோடு வைராக்கியமாக செயல்படுபவன் தான் உண்மையான இல்லற பிரம்மச்சாரியாவான். உதாரணமாக ராமகிருஷ்ண பரமஹம்சர், மகாத்மா காந்தி அடிகள், ராமலிங்க அடிகளார் போன்றவர்கள். இவர்களே இல்லற ஞானி கள்ளாவர். இரண்டு, துறவற பிரம்மச்சரியம். திருமண வாழ்வில் ஈடுபடாமல் பிறந்தது முதல் சாகும் பரியந்தம் வரை உடல் உறவு பற்றிய என நம் எழாமல் தன்னை பாதுகாத்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் பகிரங்கமாகவோ ரகசியமாகவோ தவறான சிந்தனைக்கு இடம் கொடாமல் மனதாலும் ஸ்பரிச உணர்வாலும் மனம் பேதலிக்காமல் வைராக்கியமாகவும் தெய்வ சிந்தனையுடனும் ஆன ஐயும் துறவற பிரம்மச்சரியம் கடைபிடிப்பவன் என்று கூறலாம். இது லட்சத்தில் ஒருவனால் மட்டும்தான் கடைபிடிக்க முடியும்.
அதுவும் சென்ற ஜென்மத்தில் தானும் தன் மூதாதையர்கள், குறிப்பாக பெற்றோர்கள் செய்த தவப்பயனால் கிடைக்கக்கூடிய பெரும் பேராகும். இல்லற பிரம்மச்சரியம் கடைபிடிப்பவர்களை இல்லற ஞானி என்று கூறி அவர்களை போற்றுவோமாக. தூய எண்ணம், தூய செயல், தெய்வீக ஆன்மீக நாட்டம், இயற்கையான தரும சிந்தனை உள்ளவன்தான் உன் மையான துறவற பிரம்மச்சாரியாவான். இப்பேற்பட்டவர்களை நடமாடும் தெய்வம் என்று கூறலாம். உதாரணமாக விவேகானந்தர், ஆதிசங்கரர், வினோபாஜி, ரமண மகரிஷி, வடகரை சிவானந்த பரமஹம்சர் போன்றவர்கள் ஆவார்கள். பிரம்மச்சரியத்தின் பயன்கள் யாவை? ஒன்று, புலனடக்கம் ஏற்படும். இரண்டு, ஆன்மீக நாட்டம் ஏற்படும். மூன்று, ஈவு, இரக்கம், தயவு, மன்னிக்கும் மனப்பான்மை, பொறுமை ஏற்படும். நான்கு, கல்வி பெருமை, தற்பெருமை, மனபதட்டம், புகழுக்கு அடிமையாகுதல் இவைகள் அறவே ஒழியும். ஐந்து, உலகம் பூராவையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்க முடியும். ஆண் பெண் பேதம் பார்க்காமல் மனித நேயம் பிறக்கும். ஆறு, எல்லா உயிர்களிடத்திலும் சமமான அன்பு ஏற்படுத்தும் அன்பு உள்ளத்தில் ஊற்றெடுக்கும். ஜீவகாருண்யம் பிறக்கும். ஏழு, இறைநிலையில் நடமாடும் தெய்வமாக மாற்றிவிடும். எட்டு, தூய்மையான எண்ணம், தூய்மையான பேச்சு, தூய்மையான செயல் ஏற்படும். ஒன்பது, தேவ ரகசியங்களை அறிய முடியும். பத்து, இறைவனிடத்தில் இறைவனாக தன்னை கலக்கும் நிலை நிச்சயமாக ஏற்படுத்தும். மறுபிறவி கிடையாது. பதினொன்று, உயிர் சக்தி பெருகி உடல் பலமும் மனோபலமும் பெருகும். பிராணசக்தி உடல் பூராவும் பரவி பெருகும். பன்னிரண்டு, உண்மையான ஆன்மீகவாதியாக திகழ்வான். பின் குறிப்பு: இது போன்ற நற்செய்திகளை பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு பள்ளியில் விவரமாக விளக்கமாக பாடத்திட்டத்தில் சேர்த்து பாடம் போதிக்க வேண்டியது அரசின் கடமையாகும். நம் நாட்டில் நல்ல பிரஜைகளை உருவாக்க இது பேருதவியாக அமையும் என்பது எமது கருத்தாகும். பள்ளியில் யோகா பயிற்சியும் தியானமும் பிராணாயாமமும் சொல்லிக் கொடுத்து பயிற்சி கொடுத்தால் நல்ல உலகை படைக்கலாம்.